கொஞ்சம் தான் கீழே விழுந்திருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போயிட்டான் டக்குன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். மார்னிங் ஒரு 11 o'clock இருக்கும். ஸோ ரிஷப் டேடி வந்து சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் சாப்பாடு. சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம். சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு பாத்திரம் மண்டெல்லாம் கழுவி வச்சுட்டு 3 பேரும் ரெடி ஆகிட்டோம். டைரக்ட் பஸ் வந்து 3 மணிக்கு இருக்குது. ஸோ 2:30 மணி வரைக்கும் வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் மெதுவாக நடந்து போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் ஏறிட்டோம். ரிஷப் வந்து செம்ம சேட்டை ஃப்ரெண்ட்ஸ், சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். போகிறதுக்கு முன்னாடி வந்து நல்லா வளைச்சி வளைச்சி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ரிஷப் டேடிக்கு வந்து ஒரே கோவம், எவ்வளோதான் வீடியோ எடுப்ப, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வந்து பஸ்ஸில் ஏறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிலேருந்து கிளம்புற அவசரத்தில் வந்து தண்ணியே குடிக்கல. ஸோ தண்ணி ஒரு பாட்டில் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ரொம்ப கூலிங்லாம் கிடையாது, சுமாரான கூலிங் தான். ரிஷப் வந்து கூலிங் வாட்டர் குடித்தானா கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து கூலிங் வாட்டர் நான் ரொம்ப கூலிங் வாட்டர் குடிக்க மாட்டேன்.
ஃபுல்லாக காலியாக தான் இருக்குது. ஆனால் இது 1 to 1 bus தான், பட் காலியாக இருக்குது. ரிஷப் குட்டி வந்து இங்கே விளாண்டுட்ருக்கான். கொஞ்சம் தான் கீழே விழுந்திருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போயிட்டான் டக்குன்னு. நான் பார்த்துட்டேன், பிடிச்சிட்டேன். ஸோ நல்லபடியாக குழந்தைங்கள வந்து நல்லா பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போயிட்டான். இப்போலாம் குப்புற படுக்கிறான் இல்லையா, ஸோ அதனால் வந்து இப்படி போயிட்டான். நல்ல வேளை நான் பிடிச்சிட்டேன், பார்த்துட்டேன்.
ரிஷப் வந்து பஸ்ஸில் வந்து எப்பவுமே தொந்தரவு பண்ண மாட்டான், ஜாலியாக இருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து தூங்குவான். ஸோ எந்த டென்ஷனும் இருக்காது. இன்னும் பஸ்ஸு கிளம்பல. ஸோ அதனால் வந்து அம்மாவும் பையனும் வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். பஸ்ஸு கிளம்புனதுக்கப்புறம் வீடியோலாம் எடுக்க முடியாது, டக்கு டக்குன்னு ஆடும்.
பலாப்பழம் பலாப்பழம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் வாங்கியிருக்கோம்.
Friends, பலாப்பழம் பிடிக்குதோ இல்லை, இதுக்குள்ளே இருக்கல கொட்டை, ஸோ இது வந்து பருப்பில் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
இப்போ வந்து பலாப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ எனக்கு பலாப்பழம் விட பலாக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும். வெஜிடபிள் மாதிரி குக் பண்ணி சாப்பிடுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு தடவை வந்து நேபாளுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து எங்கள் ஆன்ட்டி வந்து குக் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து பலாப்பழம் மரம்லாம் பெருசு பெருசாக இருக்குது. ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு தடவை வந்து குக் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பலாப்பழமோட காயை கூடவா குக் பண்ணி சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து பஸ்ஸு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான், என்னோட பாப்பா, அதுக்கப்புறம் ரிஷப் டேடி 3 பேரும் வந்து இதுக்கு முன்னாடி 1 இயருக்கு முன்னாடி வந்து பாப்பா இங்கே தான் இருந்தா. அப்போ வந்து நாங்கள் 3 பேரும் ஜாலியாக டிவிஎஸில் வந்து லாங் ட்ரைவ் போவோம். ஸோ ரொம்ப ஞாபகம் வரும் எனக்கு. சின்ன சின்ன கிராமம் தானே, ஸோ அங்கங்கே நின்றுட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ரொம்ப ஜாலியாக போவோம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஞாபகம் வரும். சில நேரம்லாம் பாப்பா வந்து மம்மி டேடி கிட்ட விட்டுட்டு நானும் ரிஷப் டேடி மட்டும் வருவோம். அப்போல்லாம் ரிஷப் பிறக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா மட்டும்தான் இருந்தா. இந்த குட்டி கோயில் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் நின்றுட்டு நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுருக்கோம் 3 பேர். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லலாம் டிவிஎஸில் நாங்கள் இங்கே போயிட்டுருக்கோம், டிவிஎஸில் நாங்கள் அங்கே போயிட்டுருக்கோம்னு சொல்லிட்டு நிறையா வீடியோ போட்டிருப்பேன். நைட் ட்ரைவ்லாம் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சுடுகாடு வழியெல்லாம் வந்திருக்கோம். ஸோ அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன் அந்த வீடியோ, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குளம் வந்து சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நேச்சுரலான சீன் வந்து பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஆஃப் அன் ஹவரில் வந்து சேர வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பஸ்ஸு வந்து 1.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. சின்ன சின்ன கிராமத்துலேருந்து வரதுனால ஜாலியாக இருந்துச்சு. ரீல்ஸ்லாம் எடுத்தேன் பஸ்ஸில் உட்காந்துட்டு. ரிஷப் வந்து நல்லா ஜாலியாக தூங்கிட்டு இருந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ட்ராவல் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது. இப்போ வந்து லஞ்செலாம் ப்ரிப்பேர் பண்ணுறது கிடையாது, ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்ணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை வந்து ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வரும். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். பாய்.